Welcome to Listen to Life. என்னுடைய பேர் சதீஷ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பயணத்தை பற்றி என்ன ஒரு கான்வர்சேஷனாக இருக்க போகுது. பொதுவாகவே பயணம் அப்படின்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸோட ட்ராவல் பண்ணுறதா இருக்கட்டும், ஃபேமிலியோட ட்ராவல் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை தனியாக ட்ராவல் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல பெர்ஸ்பெக்டிவ்ல இருக்குது. உண்மையாலுமே ஏன் ட்ராவல் பண்ணணும், எதுக்கு ட்ராவல் பண்ணணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்டிங் கான்வர்சேஷன் தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். யார் கூட இந்த கான்வர்சேஷன் நம்ம வச்சுக்க போகிறோம் அப்படின்னா Healer Prakash அவருடன் ஒரு சுவாரஸ்யமான ஒரு கான்வர்சேஷன் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
Listen to Life podcast by Sathish Vijaykumar.
Bro வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு திருப்பி சந்திச்சதுல வந்து ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து நம்ம பல விஷயங்கள் தொடர்ச்சியாக பேசியிருக்கோம். உடல், மனம், ஆரோக்கியத்தை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கான நிறைய ரெஸ்பான்ஸும் மக்கள்கிட்ட வந்திருக்கு. ரீசெண்டாக அவங்க சைட்லேருந்து இந்த விஷயத்தை பேசியே ஆகணும் அப்படின்ட்டு நினைக்கிற விஷயம் வந்து பயணம் அப்படின்ட்டு. உங்களுக்கும் பயணத்துக்கும் வந்து கண்டிப்பாக இந்த விஷயத்தை இவர்கிட்ட பற்றி கேட்கலாம் அப்படின்ட்டு கேட்கக்கூடிய சரியான ஆட்கள் அப்படின்னு யாரும் நீங்களும் ஒருத்தர். நீங்களுமே நிறைய பயணம் பண்ணியிருக்கீங்க. அந்த பயணத்தால் நிறைய தாக்கமும் ஏற்பட்டிருக்கு. அந்த தாக்கத்தின் மூலமாக வெளிப்பாடும் எங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கீங்க. அந்த வெளிப்பாடு எங்களுக்குமே ஒரு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. அப்படின்றப்போ இது பொதுவாகவே மக்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும்ல, நானும் ட்ராவல் பண்ணணும், நிறைய ரீல்ஸ் பார்க்குறாங்க, நிறைய வீடியோஸ் பார்க்குறாங்க, ட்ராவலை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் கலெக்ட் பண்ணுறாங்க, நானும் ட்ராவல் பண்ணணும் அப்படின்ற எல்லாருக்குமே ஆசை இருக்கும். அப்படி ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஏன் ட்ராவல் பண்ணணும், எதனால் ட்ராவல் பண்ணணும், அந்த ட்ராவல் பண்ணுறதுனால ஒரு மனுஷனுக்கு என்ன ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்றத நீங்கள் ஷேர் பண்ணி நல்லா இருக்கும்.
வாழ்க்கையே ஒரு பயணம் தானே. நம்ம வாழ்க்கையே ஒரு பயணத்தில் தான் வந்து நம்ம பயணித்து போயிட்டுருக்கோம். அந்த வகையில் நம்ம பயணிச்சுட்டு தான் இருக்கிறோம் அப்படின்றதே வந்து நமக்கு தெரியல. ஏன்னா பூமி சுற்றுறத நம்மளால் ஃபீல் பண்ண முடியாது. எது எதெல்லாம் வந்து ரொம்ப குறைவான இயக்கத்துலேயும் எது எதெல்லாம் வந்து மிகையான இயக்கத்தில் இருக்குதோ அதெல்லாம் கண்களை விட்டு மறைக்கப்படுது. பூமி சொல்கிறது நம்மளால் அந்த சத்தமும் கேட்கறது இல்லை, நம்மளால் கண்களால் பார்க்கவும் முடியல. ஃபேன் சுற்றுது அப்படின்னா அது ரொம்ப வேகமாக சுற்றுது, அதையுமே நம்மளால் பார்க்க முடியல. மிக இயக்கம், இது மிக குறைவான இயக்கம், இது ரெண்டுமே நம்ம கண்ணை விட்டு மறைக்கப்படுது. இப்படிதான் வாழ்க்கையும் பயணம் அப்படின்ற ஒரு விஷயத்துல இருந்து நமக்கு மறைக்கப்படுது. அந்த வகையில நம்ம ஆதி காலத்துல இருந்த குகைகளில் வாழ்ந்த மனிதர்களாக இருக்கட்டும், காடுகளில் வாழ்ந்த மனிதர்களாக இருக்கட்டும், உணவு தேடுறதுக்கும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம் பெயர்ந்து தான் அவங்கள தற்காத்துக்கிட்டாங்க. உணவு தேடுறதுக்கும், இருப்பிடம் அமைக்கிறதுக்கும், வேட்டையாட செல்றதுக்கும், எதுக்காக இருந்தாலும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து ஆகணும். சும்மா ஷார்ட் டிஸ்டன்ஸ் அப்படின்ற மாதிரி நான் சொல்லலை. இங்கேருந்து நம்ம கடைக்கு போயிட்டு பால் பாக்கெட் வாங்கிட்டு வர விஷயங்களா நான் சொல்லலை.
ஒரு காட்டுல மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அந்த காட்டு ஒட்டு மொத்தமா வந்து அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டியிருக்கும். ஊடுருவி அந்த விஷயங்களை வந்து அவங்க கேதர் பண்ண வேண்டியிருக்கும். ஒவ்வொரு விஷயம் அவங்க வாழ்க்கையை தக்க வைக்கிறதுக்காகவே அந்த ஊடுருவி எக்ஸ்ப்ளோர் பண்ணாங்க இல்லைங்களா, அந்த வார்த்தையில இருந்து தான் ஊருன்ற வார்த்தையே வந்திருக்கு.
ஊர்.
ஊர் எல்லாத்துக்கும் ஊருன்னு சொல்றோம் இல்லையா?
ம்
உதாரணத்துக்கு பெரம்பூர் அப்படின்னா பெரம்பூர்னு சொல்லிட்டு ஊர் ஊர் இருக்கு.
ம்
திருவள்ளூர்னா திருவள்ளூர் ஊர் அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. இந்த ஊர் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு ஆதி சொல் என்ன அப்படின்னா ஊர்ந்து செல்லுதல் அப்படின்றது. இது மனிதர்களுக்கும் புதுசான விஷயம் இல்லை பயணம் அப்படின்றது. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம்பெயர்ந்து பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஊர்ந்து செல்லக்கூடிய உயிரினங்கள்ல இருந்து இது ஆரம்பிக்குது. அங்க ஆரம்பிச்ச பயணம் தான் இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்குது. நம்மளோட பரிணாம வளர்ச்சியே ஒரு பயணம் தானே. அப்போ எல்லாமே பயணத்துல இருக்கிற வரைக்கும் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஏன்னா எது ஒண்ணுமே ஓடிட்டே இருக்கிற வரைக்கும் உயிரோட்டமா இருக்கும். எது ஒண்ணு தேங்குதோ அது கெட்டு போயிடும். ஓடுற இப்போ நம்ம ஏதாச்சும் நம்ம நீர்வீழ்ச்சிக்கு போறோம் அப்படின்னாலோ இல்லை ஏதோ ஆத்துல நம்ம போய் பார்க்குறோம் அப்படின்னாலும் அந்த தண்ணியை நம்ம கையால் அள்ளும் போது அவ்வளோ கிறிஸ்டல் கிளியரா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஆனா தேங்கி பல நாளா தேங்கி இருக்கக்கூடிய தண்ணியை நம்ம பார்க்கும்போது அது கிட்ட கூட நம்மளால போக முடியுது. ஸ்மெல்லே வந்து நம்ம கிட்ட அதை காட்டி கொடுத்துட்டு அந்த தண்ணியோட நிறமும் கருமை நிறத்துல வந்து ஆகிறத நம்மளால கண் கூட பார்க்க முடியுது இல்லையா? அதுல எக்கச்சக்கமான பொருந்தாத நுண்ணுயிர்கள் எவ்வளோ அதுல உருவாகி பொருந்தா தன்மையை அதை எட்டுது. தண்ணிக்கு இந்த நிலைமை ரைட்டா? நம்ம உடம்புல 70% தண்ணி, இந்த பூமியில 70% தண்ணி. அப்போ இந்த தண்ணி எல்லாமே ஓடிட்டே இருக்கணும், பயணப்பட்டுக்கிட்டே இருக்கணும். பஞ்சபூதங்கள்ல இருந்து இது ஆரம்பிக்குதா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மனிதர்களோட ஆதிநிலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அந்த ஆதிநிலையில இருக்கக்கூடிய மனிதர்கள் பயணப்பட்டாங்க. இன்னும் அந்த ஊர்ந்து செல்லுதல் அப்படின்ற ஒரு விஷயம் பரிணாம வளர்ச்சியில இருக்கக்கூடிய முந்தைய நிலையில இருக்கக்கூடிய உயிரினங்களை குறிக்குது. இன்னும் நீர்த்தன்மையை பஞ்சபூதங்கள்ல நீர்த்தன்மையே தேங்கக்கூடாது, ஓடிட்டே இருக்கணும் அப்படின்றது வரைக்கும் போயிட்டோம் நம்ம. அப்போ ஆதி நிலையில இருந்து எல்லாமே பயணம் அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் அமைஞ்சிருக்கு. புரியுதுங்களா? அப்போ அந்த நிலையில இருந்து கொஞ்சம் ஒரு சம காலங்களுக்கு முன்னாடி பயணம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நான் பார்க்குறேன். என்னோட கருத்தை வந்து நான் பார்க்குறேன். மனிதர்களுக்கு இவ்வளவு நோய்களும், மனநோய்களாகட்டும் உடல் நோய்களாகட்டும், இது எல்லாமே அளவுக்கு அதிகமாக இருந்ததுக்கு உருவாகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் பயணம் பண்ணாம ஒரு இடத்துல தேங்கினது தான் நான் சொல்றேன்.
நிராகரிக்கப்பட்டிருக்குன்னா எதை சொல்றீங்க?
இப்போ உதாரணத்துக்கு கோவிட் டைம்ல நிறைய பேரை வேற வேற ஊருக்கு போக முடியாத அளவுக்கு, பஸ்ல ஏற முடியாத அளவுக்கு, ஃப்ளைட்ல ஏற முடியாது, நோய் பரவிடும்ன்ற ஒரு அச்சம், அந்த அச்சம் காரணமா வந்து எல்லாத்தையும் முடக்கி போட்டாங்க. இது ஒரு சூழல். இதுக்கு முன்னாடி இருந்த சூழல். பல ஒரு ஒரு 300-400 ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்க ஒன்றும் இல்லை, பொன்னியின் செல்வன் படம் பார்த்தீங்களா?
ம்
இந்த பொன்னியின் செல்வன் படத்துல கார்த்தி வந்தியத்தேவன் அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து பல ஊர்களுக்கு போகும்.
ம் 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 ஆமாம்
பல ஊர்களுக்கு போய் பல மனிதர்களோட வந்து ஒரு இதுவாகுவார்.
ஆமாம்.
யாரும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. உணவு கிடைக்கும், நமக்கு இருப்பிடம் கிடைக்கும். அதே மாதிரி எந்த ஊர்களுக்கு போனாலுமே நம்மளோட மரபு கட்டுமானத்தின் படி வெளியில திண்ணை வச்சு வீடு கட்டுவாங்க. யாருக்கு? வெளியே வீட்டில் இருக்கிறவங்க வந்து அங்கே தங்குறதுக்கா? இல்லை, வழிபோக்கர்கள் வந்து அங்கே வந்து இருந்து தூங்குறதோ இல்லை வந்து அவங்க உட்கார்ந்து ஒரு குரல் கொடுத்தாங்க அப்படின்னா கூட ஒரு கருப்பட்டியோ தண்ணியோ கிடைக்கும் அவங்களுக்கு, மோரோ குடிக்கும்.
ட்ராவலர்ஸ் வந்துட்டு தங்கிட்டு போவாங்க. வழிபோக்கர்கள் தான் நம்ம இந்த காலத்து கிராமர்ல டிராவலர்ஸ்ன்னு சொல்றோம்.
கரெக்ட் கரெக்ட்.
ஆ.
அந்த காலத்துல பயணம் அப்படின்றது அப்படிதான் இயல்பாகவே அமைஞ்சது. ஒரு இடத்துக்கு நம்ம பயணப்பட்டாதான் அந்த விஷயம் கிடைக்கும். ஒரு நபரை பார்க்கணும் அப்படின்னா கூட இங்கிருந்து அவ்வளவு தூரத்துக்கு பயணப்படணும். ஒரு இப்போ இப்போ ஒரு ஒரு ஆண் ஒரு பெண் காதலியை பார்க்கணும் அப்படின்னா கூட ரொம்ப நீண்ட தூரத்துக்கு பயணப்படணும்.
ம்
பார்க்க முடியாம போன காதல்களும் நிறைய இருக்கு இல்லையா? நம்மளோட சங்ககால பாடல்களும் நிறைய நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ம்
சேராத பெரிய அந்த காதல்கள் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? இப்போ பயணம் அப்படின்றது மிக முக்கியமான ஒன்றா இருந்துட்டு இருக்குது. நாளடைவில் பயணம் படுறதுக்கு நிறைய அச்சங்கள்.
ம்
இப்போ அந்த காலங்களில் பயணம் பட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா கொள்ளையர்களோட சிக்கல்கள் வந்து அதிகமாக இருந்திருக்கும்.
ம்
போகிற இடங்கள்ல காடுகள் உள்ளெல்லாம் போகிற சுச்சுவேஷன் இருக்கும். மிருகங்களோட வேட்டை அச்சங்கள் வந்து நிறைஞ்சிருக்கும்.
ம்
கொள்ளையர்களோட விஷயங்கள் இருக்கும். இது கடல் வழி பயணம் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, இல்லை காடு வழி பயணம் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, எல்லா சூழல்லையுமே கொள்ளையர்கள் அப்படின்ற ஒரு ஒரு வந்து கூட்டம் இருந்திருக்காங்க.
ம்.
இப்போ இருக்கக்கூடிய சமகால கொள்ளையர்கள் யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
தெரியலையே.
நீங்க லிங்கா படம் பார்த்துருக்கீங்களா?
ஆமா
லிங்கா படத்துல ரஜினியோட இன்ட்ரோ அப்பதான் காட்டுவாங்க. இது இவர் உண்மையான ஆள் இருப்பார்ல, ஃபிளாஷ்பேக் காட்டுவாங்கல்ல, ட்ரெயின்ல உட்காந்துன்னு பேப்பர் படிச்சுன்னு வந்துட்டு இருப்பாரு.
ஆமா ஆமா. ஆ ஆமா.
அவர் பேப்பர் படிப்பாரு, புக்கு படிப்பாரு தெரியல. அப்போ கொஞ்சம் கொள்ளையர்கள் வந்து அவர் அட்டாக் பண்றதே வருவாங்க.
ம் ம்
அட்டாக் பண்ணுவாங்க, எல்லாரும் அடிச்சு டெமாலிஷ் பண்ணி எல்லாம் உட்கார வச்சுட்டு உங்களுக்கு என்னதான் பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்களோட ஃபிளாஷ்பேக் சொல்லுவாங்க.
ம்
நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், எங்க ஊருக்கு போதுமான அளவுக்கு வசதியே வந்து அரசாங்கம் பண்ணி கொடுக்க மாட்டேங்குது, அதனால உங்களை கைப்பற்றி நாங்கள் எங்களோட உரிமையை கைப்பற்றணும்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம் ம்
அப்போ அந்த சினாரியோக்கு அப்புறம் அவங்க கொள்ளையர்கள் இல்லை, அவங்களோட உரிமைக்காக போராடினவங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு போச்சா?
ம்
இந்த மாதிரி உருவாக்கப்பட்டவங்க தான் கொள்ளையர்கள், ரைட்டுங்களா?
ம்
இப்போ சமகால கொள்ளையர்களா நான் பார்க்குறவங்க யாரு அப்படின்னா ரொம்ப கவலைக்கிடமான நிலையில இருக்கிற ஆளுங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் இல்லாமல் அவங்கள பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு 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 பரிதாபம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும், ஒரு பரிவு இருக்கும்.
ம்
எப்படி வாழ்ந்த இனம் இப்போ இப்படி இருக்கே அப்படின்ற மாதிரி எனக்கு தோன்றது உண்டு. இந்த இனம் என்ன தெரியுமா? மனித இனம் கிடையாது, குரங்கு.
ம்.
ஒரு புறநானூறு பாடல்லையோ ஏதோ ஒரு பாடல், எனக்கு சரியான எந்த இடத்துல இந்த பாடல் வரையும் வரும்னு எனக்கு தெரியல.
ம்.
ஒரு குரங்கு இருந்துச்சு.
ம்.
அந்த குரங்கு வந்து தென்னை மரத்துல ஏறி தேங்காவை சாப்பிட்டுட்டு, வாழை மரத்துல இறங்கி வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு, பாக்கு மரத்துல இருந்து பாக்கு மட்டையை சாப்பிட்டுட்டு, எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அந்த கடைசியா வந்து ஆத்துல குதிச்சு தண்ணி குடிச்சு ரிலாக்ஸ் ஆச்சு அப்படின்றது நம்மளோட பாடல் இருந்துச்சு.
ம். நான் கேள்விப்பட்டிருக்கேன். ம். ம்.
ஆனா இப்ப இருக்கக்கூடிய குரங்குங்களோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்க. ஒவ்வொரு மலைகள்ல ஏறும்போதும் கை ஏந்துறாங்க.
அதெல்லாம் கிடையாது. ம்.
இது எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம்.
பிடுங்கி சாப்பிட்றது அந்த மாதிரியான விஷயங்கள்.
புடுங்கி சாப்பிட்றது, கை ஏந்தி அந்த கை, அது எப்படி சொல்றது, நான் அது அந்த வார்த்தையை சொல்றது கூட எனக்கு ரொம்ப இழிவான ஒரு விஷயமா இருக்குது.
புரியுது புரியுது.
எவ்வளவு ஒரு எண்ணம், எவ்வளவு பெரிய அதுவும் நிறைய பேர் இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் இல்லையா? ஒவ்வொரு மலையை ஏறும்போதெல்லாம் அவங்கள பார்க்கும் போதே வந்து ஒரு எந்த அளவுக்கு அந்த மலை பிரமிப்பை நம்மளை கொண்டு போகுதோ அந்த அளவுக்கு இது நம்மளை ரொம்ப கீழே இறக்கிடுது. இது ரொம்ப கேவலமான ஒரு நிலை அப்படின்ற மாதிரி. காட்டுல வேட்டையாடி அவங்களுக்கான உணவை எடுத்துக்கக்கூடிய தன்மையுடைய குரங்குகளை ரோட்டுக்கு வந்து கையேந்த விட்ட எண்ணம் நம்மளோட எண்ணம் தானே, மனிதர்களோட எண்ணம் தானே, எல்லாத்தையும் தானே. காட்டுல யானைகள் வந்து பல கிலோமீட்டர்கள் வந்து பயணப்படுற ஒரு உயிரினம். அதோட உணவை தேடுறதுக்கும் அது அந்த உணவை செரிமானம் பண்றதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் நடக்கும். அவ்வளோ பெரிய யானையை பிச்சைடுக்க விடுறாங்க தானே. எவ்வளோ பெரிய பயணம் பண்ணக்கூடிய யானைகள் அது எல்லாமே பல மைல்கள் நடக்கக்கூடிய ஆளுங்க. அப்போ மனிதர்கள் வந்து தடை எங்க கேட்டீங்க இல்லையா, அந்த தடை எங்கெங்கெல்லாம் சுத்தி இப்ப மனிதர்களுக்கு வந்துச்சு.
ம்.
எப்படி காட்டுல சுத்தி திரிஞ்சு வேட்டையாடிட்டு இருந்த சிங்கத்தையும் புலியையும் தூக்கிட்டு வந்து சர்க்கஸ்ல உட்கார வச்சாங்களோ, நீ இதான் பண்ணணும் அப்பதான் உனக்கு சோறுன்னு சொல்லிட்டு வச்சாங்களோ, அந்த மாதிரி இப்போ ப்ரெசன்ட் சுச்சுவேஷன்ல எல்லாரையும் தூக்கிட்டு வந்து ஒரு கட்டமைப்புக்குள்ள உட்கார வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த கட்டமைப்பு தான் பணம், பொருளாதாரம். இப்ப நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பயணம்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம், பணம் இல்லாம பயணம் பண்ண முடியுமா?
கண்டிப்பா.
பணம் இல்லாம நம்மளால இங்க பயணமே பண்ண முடியாது. ஒரு வேளை நான் என் கால் இருக்குது நான் நடந்தே பயணம் பண்ணுவேன் அப்படின்னா கூட பயணம் பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு யார்கிட்டாச்சும் கேட்டு தானே ஆகணும். அதுவும் இல்லாம நம்ம போற இடங்கள் எல்லாத்தையுமே பழமரங்களை நட்டு வச்சிருக்கிறாங்க இல்லையே. போற இடங்கள்லாம் தண்ணி கிடைக்குதா நமக்கு? தண்ணியே காசு கொடுத்து தானே வாங்கி இது பண்ணிட்டு இருக்காங்க. ஓடைகள் எல்லாம் இல்லாம போச்சே, ஆறுகள் இல்லாம போச்சே, எதை மொண்டு குடிக்கிறது தண்ணியை? அப்போ உணவையும் இப்போ வணிகமாக்கிக்கிட்டாங்க, தண்ணியுமே வணிகமாக்கிக்கிட்டாங்க. இப்போ நமக்கு இது ஃப்ரீயா இருக்கிறது ஒன்றே ஒன்று மூச்சு காத்து. மூச்சு காத்து நம்மளால கொஞ்சம் தூரத்துக்கு நடக்க முடியுது இல்லை, நடக்க முடியுது, பேச முடியுது, இதெல்லாம் தான் நம்மளோட கண்ட்ரோல்ல இருக்குது. மற்ற எல்லாமே வந்து கைப்பற்றி இது பண்றாங்க. இதை தான் பேரியர்ஸாக நான் சொல்றேன், இதெல்லாம் தான் தடைகள்னு நான் சொல்றேன். பயணம் பண்றதுக்கு இதெல்லாம் தான் தடையா இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, மோசமான மனநோய்கள்ல நிறைய பேர் என்ன தொடர்பு கொள்றது உண்டு. இத்தனை வருஷம் நான் மாத்திரையில இருக்கேன் சார், இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு எனக்கு தீர்வு கிடைக்காதான்னு சொல்லிட்டு ராத்திரி பகலாக நான் ஏங்கிட்டு இருக்கேன்.
தூக்கம் வர மாட்டேங்குது எனக்கு, நான் ஒரு நாள் தூங்கிட்டேன்னா எனக்கு ரொம்ப நிம்மதியாக போயிடும், கோடி புண்ணியமாக போகுன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் நான் எடுத்த உடனே சொல்கிற ஒரே ஒரு விஷயம், உங்களுக்கு நேரமும் வாய்ப்பும் இருந்தது அப்படின்னா தயவு செஞ்சு ஒரு வாரம் காணாமல் போங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னென்ன மனிதர்களை பார்த்துட்டு இருந்தீங்களோ, என்னென்ன கட்டடங்களை பார்த்துட்டு இருந்தீங்களோ, எந்த சூழலை பார்த்துட்டு இருந்தீங்களோ, அதை இல்லாம புதுசா ஒரு சூழலுக்கு போயிடுங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்றேன். இது ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, இது என்னோட சொந்த அனுபவம். நான் வாழ்க்கையில பல இடங்களை தேங்கும் போது, நான் மன நோயாளியா இருந்துட்டு இருந்த காலகட்டங்கள்ல நான் முடங்கி ஒரு இடத்துல உட்காந்தேன், 4 செவத்துக்குள்ள ஒரு இடத்துல உட்காந்து என்ன பண்றதுன்னு தெரியலையே, எந்த திசையில போறதுன்னு தெரியலையே, நமக்கு வழிகாட்டுறதுக்கு யாரும் இல்லையே, நம்ம சொல்ற விஷயம், நம்ம சொல்ற மன கஷ்டங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு ஆளுங்க இல்லையே.
ம்.
ஏன்னா யாருக்குமே வழி தெரியல, எல்லாருமே வழியை தொலைச்சிட்டு இதுக்கு முன்னாடி தீட்டப்பட்ட வழிகளில் போயிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு எப்படி புதுமையான வழியை பத்தி நான் பேச முடியும்? அப்போ என்னோட கதறுகள் எல்லாத்தையும் உள்ளுக்குள்ள போட்டு அடக்கி வச்சுட்டு ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கும்போது எனக்கு வழிகாட்டினது பயணம் தான். அந்த தேக்கத்துல இருந்து நான் ஃப்ரீ ஃப்ளோ ஆனது பயணத்தில் தான்.
உங்களோட முதல் பயணம் எங்கே ஸ்டார்ட் ஆச்சு? தனியாக நான் ட்ராவல் பண்ணணும் அப்படின்ட்டு நீங்கள் நினச்சி ட்ராவல் பண்ண ஒரு இடம் அது.
இப்போ பயணம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்மகிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு நம்ம பயணம் பண்ணணும் ஒன்று.
ம்.
ரெண்டாவது விஷயம், அது அன்பிளான்டு பயணமாக இருக்கணும்.
ம்.
ரொம்ப திட்டம் தீட்டாத பயணமாக இருக்கணும்.
ம்.
மேலோட்டமான திட்டம் தான் தீட்டிருக்கணும். அதாவது நான் எப்படி பயணம் பண்ணுறதை நான் சொல்லிடுறேன், ஒரு ஐடியா கிடைச்சிடும். என்னால் இதுக்கப்புறம் என்னால் இங்கே வீட்டில் இருக்க முடியாது அப்படின்ற நிலையில தான் முத முதல்ல பயணம் பண்ண ஆரம்பிக்கிறேன்.
ம்.
நான் வீட்டில் ஒரு சில கான்ஃப்ளிக்ஸ்னால வீட்டை விட்டு ஒரு பேக்கில் ஒரு 4 நாலு துணி எடுத்துட்டு வெளியில் வந்தது தான்.
ம்.
வெளியில இருந்துட்டு அது ஒரு நீண்ட ரயில் பயணமாக இருந்துச்சு. அன்பிளான்டான ஒரு பயணம். இந்த ரயிலில் ஏறணும், நீண்ட பயணம்னு சொல்லிட்டு நான் ஏறிட்டேன், அவ்வளோதான்.
ஆமாம்.
ஏறிட்டு போயிட்டு பல மனிதர்கள் வந்து முகம் தெரியாத அன்பு மனிதர்கள் அவங்கெல்லாம் வந்து பழக்கமாக வராங்க.
ம். ம்.
இவர் மூலியமா ஒரு கூடாரம் எனக்கு கிடைக்குது.
ம்.
ரோட்ல தான் படுக்கணும் அப்படின்ற ஒரு நிலையில ஒரு கூடாரம் ஒன்று கிடைக்குது. அந்த கூடாரத்துக்கு போடுறதுக்கு இன்னொருத்தர் ஹெல்ப் பண்றாரு. இவங்க எல்லாருமே முகம் தெரியாத மனிதர்கள், நண்பர்களோ இல்லை சொந்தக்காரங்களோ யாருமே கிடையவே கிடையாது.
ம்.
என்னோட 8 மாசம் தேக்கங்களை இந்த ஒரு வாரம் பயணம் அப்படியே துக்குநூறு ஆகுச்சு. நான் என்ன பண்ணணும் வாழ்க்கையில, நான் அடுத்து எந்த அடி எடுத்து வைக்கணுன்ற கிளாரிட்டி வந்து எனக்கு அந்த இடத்துல வந்துருச்சு, பயங்கரமா வந்துருச்சு.
ம்.
விபாசனா அப்படின்ற ஒரு 10 நாள் தியான முறை.
அதை பற்றி பேசணுனாலும் நம்ம அது தனியாகவே வீடியோ போடலாம்.
ஆமா, தனியா வந்து நம்ம அதை பேசலாம்.
ம்.
விபாசனாவை பத்தி நம்ம தனியா பேச வேண்டியிருக்குது.
ம்.
இந்த விபாசனால ஒரு 10 நாள், இந்த 10 நாளுமே ஏதாச்சும் எனக்கு என்னோட பாதை எதுன்றது எனக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக நான் போனேன்.
ம். ம்.
நான் எதுக்காக இந்த பூமிக்கு வந்திருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக 10 நாள் ஆச்சு.
ம்.
11வது நாள் ஆச்சு. காடுகளில் வாழ்ந்த மக்களோட வாழ்வியல் முறை எப்படி இருந்தது, அவங்களோட மருத்துவ முறை எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு தேடல நானும் என்னோட மனைவியும் பயணத்தை மேற்கொள்றோம், ஸ்டார்ட் பண்ணுறோம். அது ஒரு 20 நாள் பயணமாக வந்து அது நீளுது.
ஓ.
எங்களோட ஸ்கூட்டி வண்டியை எடுத்துக்கிட்டு, ஏமா ரே செட்டு எடுத்துக்கிட்டு பேக்கில் வந்து ஆளுக்கு ஒரு 4 5 5 5 செட்டு ட்ரெஸ்ஸை வந்து உள்ளே போட்டுட்டு
நீங்கள் எங்கெல்லாம் போனீங்க, எங்கெங்கெல்லாம் தங்குனீங்க, எங்கெல்லாம் சாப்பிட்டீங்களோ அங்கேயும் உங்கள் பார்ட்னரும் ஒய்ஃபும் வந்திருக்காங்க.
எல்லாத்துலேயுமே வந்து அவங்க ஈடு கொடுத்துருக்குறாங்க.
காம்ப்ரமைஸாக ஆகலை. இங்கே தங்க மாட்டேங்குது, எனக்கு பிடிக்காது, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவங்களுமே வந்து
எல்லா இடத்துலையுமே வந்து அவங்க சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. பின்ன என் கூட வந்தால் வேற என்ன, அறிவு கருத்துக்கள்லேயே ஒரே ரூட்ல ட்ராவல் பண்ணிட்டு வர்றது, வீட்டில் வந்து ஒரே முகங்களையே பார்த்துட்டு இருக்கிறது, 4 செவத்துக்குள்ள நம்ம வீடு எப்படி இருக்குமோ அந்த செவத்துக்குள்ளேயே பார்த்துட்டு இருக்கிறது, ஆஃபீஸுக்கு போயிட்டு 4 செவத்துக்குள்ள அப்படியே பார்த்துட்டு இருக்கிறது, அதே ஐடி கார்டு, அதே பஞ்சிங்கு, அதே இது பண்ணி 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 ஐயோயோன்ற மாதிரி ஆயிடுது. இதோட இதை விட்டு விலகணுன்றதுக்காக தான் ஒரு சில நபர்கள் போதைக்குள்ள இறங்குறாங்க.
ரியாலிட்டிலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு அது ஒரு டூல் மாதிரி அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ரியாலிட்டி எஸ்கேப் பண்றதுக்காக டூல் மாதிரி யூஸ் பண்ணி.